அதிமுகவுடைய இரு அணிகள் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று இரவு நாகையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். இதற்கு முதல் நாள் தேனியில் ஒரு திருமணத்தில் பேசும் பொழுது, அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha அவர்களுடைய மறைவை ஒட்டியும் மருத்துவமனையில் நடைபெற்றது குறித்தும் அந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்தினால் உடனடியாக கட்சியை இணைப்பதில் எந்த நிபந்தனையும் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் நேற்று இரு அணிகளும் இணைவதற்கான வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். ஏற்கனவே இதே போன்று கடந்த மாதத்தில் ஒரு கூட்டத்தில் பேசும் பொழுது எங்களால் இந்த ஆட்சி களைய வாய்ப்பில்லை என்று கூறியிருந்தார். ஆனால் நேற்று விரைவில் இரண்டு மாதங்களில் தேர்தல் வரும், அதில் தாங்கள் வெற்றி பெறுவோம், தாங்கள் தான் உண்மையான அதிமுக என்று நேற்றைய பொதுக்கூட்டத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தற்போதைய ஆட்சியை பினாமி அரசு என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். தொடர்ந்து மாறி மாறி முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குழப்பத்துடனான இந்த பேச்சுகள் எதை உணர்த்துகின்றன, ஏன் இப்படி பேசுகிறார் என்பதற்கு விடை தேடும் முயற்சியாக இன்றைக்கு பத்திரிகையாளர் ஆர் வெங்கடேசன் நம்முடன் இணைந்திருக்கிறார். Indraiya seithi நிகழ்ச்சியில் வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரு அணிகளும் இணைய வாய்ப்பே இல்லை அப்படின்னு குறிப்பிடுகிறார். இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த பல்வேறு சம்பவங்களை தொகுத்து பார்த்து புரிஞ்சுக்கும் கொள்ளும்போது தான் நீங்கள் வந்து இந்த வரிகளுக்கான அர்த்தம் வரும். அதாவது ஒரு கட்டத்தில் நீங்கள் எப்படி இருந்ததுன்னா, கண்டிப்பாக நீங்கள் அதிமுக பன்னீர்செல்வத்தினுடைய பின்னால் தான் போய் சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. பின்னால் நீங்கள் வந்து திரு எடப்பாடி அவர்கள் வந்து முதல்வராக பொறுப்பேற்றுக் கொள்ளும்பொழுது அது வந்து ஒரு வேறு விதமான ஒரு எண்ணாலையே ஏற்பட்டியது. இப்போ என்ன சிக்கல் ஏற்பட்டதுன்னா, அந்த ஆரம்பத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அலை என்பது இன்றைக்கு படிப்படியாக திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு குறைந்து கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இரண்டு மூன்று அம்சங்கள் இப்போ வந்து அவருக்கு வந்து தேவைப்படுகிறது. ஒன்று, லெஜிட்டிமேட்டாக தான் தான் வந்து அதிமுகவினுடைய ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு அணி என்ற ஒரு அந்தஸ்து ஒன்று அவருக்கு தேவைப்படுகிறது. அதற்கு அந்த இரட்டை இலை சின்னம் அவருக்கு கிடைக்க வேண்டும். இப்போ கிடைத்தால்தான் அவருடைய அணிக்கு அந்த உரிய அந்தஸ்து கிடைக்கும். இப்போ இந்த இரட்டை இலை சின்னம் கிடைப்பது என்பது இன்னும் தாமதமாகி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் மத்தியில் ஏற்கனவே நீங்கள் வந்து உடனடியாக இப்போ நீங்கள் தேர்தல் வேறு எதுவும் உடனடியாக வரவில்லை, உள்ளாட்சி தேர்தலோ அல்லது நீங்கள் பொது தேர்தல் எதுவுமே வராத ஒரு சூழ்நிலையில் மக்கள் மத்தியில் போய் நின்று பார்த்து அவர்களுடைய வாக்குகளை சேகரிக்க வேண்டிய அளவுக்கு தேவையும் இந்த நேரத்தில் இல்லை. அப்போது இயல்பாகவே என்ன நடந்துவிட்டது என்றால், திரு எடப்பாடி அவர்களுடைய அரசாங்கம் ஒரு பக்கம் தன்னுடைய பணிகளை செய்து கொண்டே இருக்கிறது. அது உண்மையாக மக்களுடைய விருப்பத்தின் பேர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா என்பதெல்லாம் வந்து அடுத்த கட்ட கேள்விகள். ஆனால் இன்றைக்கு அதிமுக Jayalalitha அவர்கள் ஜெயித்து வந்த அந்த கட்சியினுடைய அல்லது ஆட்சியினுடைய தொடர்ச்சியாக இவர் வந்து இன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு பேரை வைத்துக்கொண்டு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ என்னன்னா, இதில் எந்த விதமான ஒரு சிக்கலையும் இந்த ஓபிஎஸ் அவர்களுடைய அணியினால் உருவாக்கி தர முடியவில்லை. எந்த ஒரு இக்கட்டையோ நெருக்கடியோ கூட உருவாக்க முடியவில்லை. அப்படி இருக்கும்பொழுது இப்போ அவருக்கு ஒரு லெஜிட்டிமேட்டான ஒரு இடம் ஒன்று தேவைப்படுது. அப்போ அந்த லெஜிட்டிமேட்டான என்ன இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்று இது இணைந்து அவர்களோடு பணியாற்றுவது, அல்லது தனியாக ஒரு அணியை உருவாக்கி கொண்டு ஒரு கட்சியை உருவாக்கி கொண்டு தனக்கான ஒரு பலத்தை உருவாக்கி கொள்வது. இன்றைக்கு எந்த விதமான மக்களை சந்திக்க வேண்டிய தேவையும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் பொதுவாகவே இது இப்போ தான் நீங்கள் தேர்தல் கிட்ட வரும்போது தான் நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு மொமெண்டம் ஒன்று பில்ட் ஆகுமே தவிர அது வரைக்கும் எந்த விதமான மொமெண்டமும் இல்லை. இப்போ இந்த மொமெண்டம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் அவர் வந்து மீண்டும் மீண்டும் பேசியாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அப்போ என்ன இயல்பாகவே ஏற்படுகிறது என்றால், மக்கள் தன்னை ஏற்க வேண்டும் எனும்போது அவர் வந்து ஏற்கனவே அவர் வைத்த இரண்டு கோரிக்கைகள், ஒன்று Jayalalitha அவர்களுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய மர்மம் என்பதை பற்றி ஒரு விசாரணை, சிபிஐ விசாரணை, இன்னொன்று இந்த மாதிரியான திருமதி சசிகலா அவர்களை கட்சியிலிருந்து விலக்கி வைக்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை மட்டும் மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்தி வருகிறார். இப்போ இந்த இரண்டு கோரிக்கையின் அடிப்படையில் மட்டுமே வந்து இந்த இணைப்பு என்பது இல்லை. அது வந்து ஒரு வெளிப்படையாக தெரிந்த ஒரு விஷயம். அவர் தன்னை மீண்டும் முதல்வராக இந்த அணி ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஓ எடப்பாடி அவர்களுடைய அணி அல்லது சசிகலாவுடைய அணி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கான வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையில் அவர் இந்த மக்கள் மத்தியில் போய் மீண்டும் மீண்டும் இதே விதமான மாற்றி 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 பேச வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது அவர் நேற்றைக்கு பேசிய அந்த பொதுக்கூட்ட மேடை அமைப்பின் பதாகைகளே என்ன சொல்கிறது என்றால், எம்ஜிஆர் நூற்றாண்டு மற்றும் உள்ளாட்சி தேர்தலுக்கான ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு வர இருக்கிற உள்ளாட்சி தேர்தலுக்காக மக்களை சந்திப்ப சந்திப்பதாகத்தான் அவர் ஒவ்வொரு இடத்திலும் அவர் சொல்கிறார். அப்பொழுது ஒரு தேர்தல் காரணியை நோக்கி தானே அவர் நகர்கிறார் என்ற அர்த்தம்.
கண்டிப்பாக நீங்கள் சொல்ல மாதிரி தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் வரும் பட்சத்தில் தன்னை தயாராக வைத்துக்கொண்டு தங்களுடைய அணியை சரியாக தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலிருந்து தான் பேசுகிறார். ஆனால் என்ன ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது என்றால், இன்றைக்கு நீங்கள் கிராம மட்டத்திலோ அல்லது ஊராட்சி மட்டங்களோ எல்லா இடத்துலையும் நீங்கள் இரட்டை இலை சின்னம் என்ற ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும் வரை இந்த எந்த அணியினராலும் வேறு எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் நிச்சயமாக வெற்றி பெறுவது அல்லது குறைந்தபட்சம் ஒரு மதிப்பிற்குரிய ஒரு எண்ணிக்கையிலான வாக்குகளை பெறுவது என்பதோ மிகப்பெரிய சிரமமான காரியம். அப்போது இவருடைய ஒரே நோக்கம் என்னவா இருக்கிறது என்றால், ஒன்று தன்னை Jayalalitha அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு முதல்வர் என்ற ஒரு தகுதியை முன்வைத்து தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டிய அம்சம் அது தேவையாக இருக்கிறது. அப்போ இன்னொன்று த கண்டிப்பாக இந்த இரட்டை இலையினை பெற்றுவிடக்கூடிய முயற்சி, இதை நோக்கித்தான் இவருடைய இரண்டு நகர்வும் இருக்கிறது. அப்போ இந்த ஏதேனும் ஒன்று அவருக்கு சாதகமாக அமைந்துவிட்டால் தன்னை Jayalalitha அவர்களுடைய அடுத்த வாரிசாக கருதி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரியான அதிகபட்ச வாய்ப்பு என்பது உள்ளாட்சி தேர்தலாகத்தான் இருக்க முடியும். அதற்கான தனக்கான தயாரிப்பைத்தான் அவர் இன்று செய்து கொண்டிருக்கிறார்.
இன்னொரு பக்கம் பார்த்தால் முதல் நாள் ஒன்று பேசுகிறார், மறுநாள் ஒன்று பேசுகிறார் அப்படிங்கிறது தான் இப்ப பார்க்கக்கூடிய ஒன்று. நான் பல உதாரணங்களை முன்னுரையில சொன்னேன். நேற்று முன் முன்தினம் தேனியில ஒரு திருமண கூட்டத்துல பேசும் பொழுது எங்களுக்கு பெரிய நிபந்தனைகளெல்லாம் இல்லை, இதற்கான சிபிஐ விசாரணை, மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha அவர்களுடைய உடல்நலக்குறைவு குறித்த சிபிஐ விசாரணை நடத்தினால் போதுமானது என்பதுதான் அவருடைய வாதமாக இருந்தது. அப்படி என்றால் அணிகள் இணைவதில் எந்த ஒரு நிபந்தனையும் நாங்கள் வைக்க போறதில்லை. நேற்று ஆனால் உடனடியாக சொல்கிறார், இந்த நேரத்தில் தான் டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் சின்னம் வந்து தாங்களுக்கு பெறுவதற்காக லஞ்சம் கொடுக்கப்பட்ட புகாரில் புகாரில் ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில இவர் சொல்றாரு இரு அணிகளும் இணைய வாய்ப்பில்லை. இந்த இடைப்பட்ட நாளில் மாற்று மாறுவதற்கான காரணமா நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, நீங்கள் பொதுவாகவே இந்த டைலமா ஒன்று ஓடிட்டே இருக்கு. ஆக்சுவலாக நீங்கள் ஒரு தரப்பில் பார்த்தீங்க, ரெண்டு தரப்பிலுமே வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழுக்கள் அமை அமைக்கப்பட்டனன்னு இப்போ சொல்லப்பட்டது. அந்த குழுக்கள் வந்து நேரடியாக அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினா போல் தெரியவில்லை. அவர் வந்து தொலைபேசியில் பேசினார்கள், அதை பேசினார்கள்னு தான் சொல்கிறாமே தவிர நேரடியான ஒரு உரையாடல் நடந்ததாக நமக்கு தகவல் இல்லை. இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் நேற்று வந்து ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார் என்ற சூழ்நிலையில் கண்டிப்பாக அவரால் கட்சியை வேறு வகையாக, அதாவது குறிப்பாக நீங்கள் எடப்பாடி தலைமையிலான அரசை வழிநடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று அவருக்கு கிடைத்திருக்கிறது. அது வந்து நீங்கள் சிறைக்கு வெளியே வந்த பிற்பாடு நிச்சயமாக நீங்கள் ஜாமீன் பெற்று இன்று chennai க்கு வருகிறார் என்றால் நீங்கள் இதில் அதுக்கப்புறம் நேரடியாக இந்த கட்சியை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று அவருக்கு இருக்கிறது. அப்போ இந்த சூழ்நிலை ஏற்பட்டு விடுமானால் கண்டிப்பாக இந்த இரு அணிகளும் இணைவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை இன்றைக்கு திரு ஓபிஎஸ் அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நீங்கள் இது வந்து அவர்கள் இருவரையுமே, அதாவது பொதுச் செயலாளர், துணை துணை பொதுச் செயலாளர் இருவரையுமே நீக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய கோரிக்கையில் மிக முக்கியமானது. அப்படி இருக்கும்போது துணை பொதுச் செயலாளர் அவர்கள் மீண்டும் வந்து chennai க்கு வருவார், திருப்பி வந்து நீங்கள் ஜாமீனில் வந்து விடுவார் அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பாக இந்த இணைவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அப்போ உடனடியாக அதை வந்து முன்னுணர்ந்து தானே வந்து இதற்கான இணைவதற்கான வாய்ப்பு இல்லை என்று அவரே தெரிவிக்கிறார். ஒன்று, இது இந்த இது என்ன ஒரு சூழ்நிலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கார். மக்கள் மத்தியில் தன்னை நிலைநிறுத்திக்கணும், மக்கள்கிட்ட தான் தான் வந்து ஒரு பெருமளவு வாக்குகளை பெற்ற, மக்களுடைய செல்வாக்கை பெற்ற, அதே சமயத்தில் இந்த பக்கம் Jayalalitha அவரின் அபிமானத்தை பெற்ற ஒரு வேட்பாளர் அல்லது வந்து அடுத்த வாரிசு என்று தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. அதை செய்வதற்கான ஒரு முயற்சியில் தான் இவர் வந்து இந்த மாதிரியான ஒரு மாற்றி மாற்றி பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஏதேனும் ஒரு வகையில் இந்த அணிகள் இணைந்து விட்டால் தனக்கு லாபகமாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதற்கான சூழ்நிலை கனியவில்லை என்பதுதான் யதார்த்தமான விஷயம்.
இதனை அந்த அணியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? குறிப்பாக அதிமுக புரட்சி தலைவி அம்மா அணி ஓபிஎஸ் ஆதரவாளரான நிர்மலா பெரியசாமி நம்முடன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். தற்போது இந்த தொடர்பு மீண்டும் துண்டிக்கப்பட்டு விட்டது. தொடர்பில் மீண்டும் வந்தால் பேசலாம். தொடர்ந்து அவர் சொல்லக்கூடியது, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு நல்ல தீர்ப்பை வழங்கும். இரண்டு தரப்பிலிருந்தும் பல்வேறு ஆவணங்கள் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் தேர்தல் ஆணையமே வந்து ஏற்கனவே கொடுத்த அந்த தீர்ப்புப்படி இந்த சின்னத்தை முடக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இவை அனைத்தையும் கண்காணிப்பதற்கும் பரிசீலிப்பதற்கான கால அவகாசம் தேவை என்பதனாலதான் சசிகலா அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவி செல்லுமா செல்லாதாங்கிறதுக்கு போய் அவங்க இரட்டை இலை சின்னத்துக்காக வந்தாங்க.
ஆமாம்,
நம்ம தொடர்ந்து பேசலாம் இது குறித்து. மீண்டும் அவர் இணைப்பில் இணைந்திருக்கிறார் நிர்மலா பெரியசாமி அவர்கள். வணக்கம் மேடம்.
நேற்று பேசிய, அதாவது ஓபிஎஸ் அவர்கள் நேற்று பேசும்போது இரு அணிகளும் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எந்த அடிப்படையில் இதனை குறிப்பிட்டிருக்கிறார் நாகப்பட்டினத்தில் பேசும்பொழுது?
இது வந்து ரொம்ப சிம்பிள். என்னன்னா, நாம கேட்டது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டதை போல இரண்டே இரண்டு விஷயங்கள் தான். அம்மா அவர்களுடைய மர்ம மரணத்துக்கு சிபிஐ விசாரணை வேண்டும். மற்றொன்று, திருமதி சசிகலா நடராஜன் தரப்பில் யாருமே இந்த கட்சியில் இருக்கக்கூடாது. அவர்களுடைய அந்த கிளச்சஸ் என்று சொல்வார்களே, அவர்களுடைய பிடி கூட இந்த கட்சியில் இருக்கக்கூடாது என்பதுதான். ரெண்டு சிம்பிள் நிபந்தனை, அனைவரும் ஏற்றுக்கொண்ட நிபந்தனை. ஒட்டுமொத்த தமிழகமும் அரசியல் அறிந்தவர்களும் இது முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஒரு நிபந்தனை. இந்த இரண்டு நிபந்தனைகளை இன்னும் அவர்கள் செய்யவில்லை. செய்ததாக ஒரு கண் துடைப்பு நாடகத்தை நடத்தினார்கள். நாங்களும் அவங்க சொன்னதுக்கெல்லாம் உடனடியாக குழு அமைத்தோம், ஒரு காத்து கொண்டிருந்தோம், வருவார்கள் என்று, இணைய வேண்டும் என்று எல்லோரும் மனதார எதிர்பார்க்கிறோம். இரட்டை இலை மீட்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எல்லோருக்கும் ஆர்வம் இருக்கிறது. ஆனால் எவ்வளவு அழகாக இது எதற்காக ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. உண்மையிலேயே எதிர்த்தரப்பினுடைய அந்த நோக்கம் நமக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது. எதற்காக இப்படி ஒரு நாடகம்? அந்த இரண்டு விஷயங்களையுமே அவங்க இதுவரைக்கும் செய்யல.
இல்ல, நேற்று முன்தினம் வந்து நிபந்தனையுடன் வந்து ஏற்றுக்கொள்வதாக, அதாவது நிபந்தனை என்பது வந்து நீங்கள் குறிப்பிட்டது, நாங்கள் எல்லாம் வெளியிலிருந்து பார்த்தவர்கள், நாங்கள் எல்லாருமே அந்த எழுபத்தைந்து நாட்கள் ம மருத்துவமனையில் நடைபெற்றது என்ன என்பது குறித்த விசாரணை என்றுதான் இங்கே நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். நீங்கள் தான் எடுத்த எடுப்பிலேயே உள்ளே இருந்தவர்கள் மர்ம மரணம் என்கிறீர்கள். இதுவே அதிர்ச்சியாக இருக்கிறது முதலில். இரண்டாவதாக, இப்பொழுது நேற்று முன்தினம் வந்து அதற்கு சிபிஐ விசாரணை நடத்துவது மட்டும்தான் முதல் நிபந்தனை, வேறு எதுவுமே நிபந்தனை இல்லை என்று சொல்லக்கூடியவர் நேற்று ஏன் இணைய வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன?
அதாவது அதற்காக நாம் கேட்ட விஷயங்கள் நடக்கல. இன்னும் எல்லாமே அதன் போக்கில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் என்ன நினைத்தார்களோ அதை அப்படியே செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஆட்சி நடக்கும் விஷயமும் எப்படி நடக்கிறது என்பதும் எல்லாமே வந்து இதுல வேற அம்மாவின் ஆட்சி என்று வேற சொல்லிக்கிறாங்க. அது வேற ரொம்ப கவலையாக இருக்கிறது. ஒவ்வொரு துறையிலும் நடக்கக்கூடிய ஊழல்கள் எல்லாம் இதெல்லாம் பார்க்கிறப்போ அச்சுறுத்தலாக இருக்கிறது. நாம் இணைய தேவையில்லை என்பதுதான். வருவ தொண்டர்கள் மக்கள் நம்மோடு இருக்கும் பொழுது அந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி பத்து நிர்வாகிகளை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை என்பதுதான் இங்கே எல்லோருடைய ஏகோபித்த கருத்தாக இருக்கிறது. அதை அண்ணன் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்கலாம். அவங்க வந்து சொன்னது வந்து எல்லாரும் நிர்வாகிகள் மட்டும்தானே நீங்க வச்சிருக்கேன்னு சொல்றீங்க, உங்க நீங்க அங்க இருங்க, மற்றபடி தொண்டர்கள் மக்கள் அத்தனை பேரும் இங்கே இருக்கிறார்களே. அப்போ நம்ம வந்து இப்ப இணைந்தால் கூட அத்துணை தவறுகளுக்கும் நாமும் வாட்ச் பண்ணது மாதிரி ஆகிப்போயிடும், நாமும் அதற்கு ஒத்து போனது போல ஆகிவிடும். ஆக அஹ், முதலில் நம்ம சொன்ன அந்த ரெண்டு
மேடம், அதாவது பார்த்தீர்கள் என்றால் அம்மாவின் ஆட்சி என்று சொல்லிக் கொள்கிறார்கள் என்னும் பொழுது மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha அவர்களால் அன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே சட்டம், அவரால் தேர்வு செய்யப்பட்ட வேட்பாளர்கள் தான் தேர்தலில் நின்று சட்டமன்ற உறுப்பினர்களாக ஆகியிருக்கிறார்கள். அவர்கள் அவர் வந்து யாரையெல்லாம் வந்து அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைத்தாரோ அவர்கள் தான் பெரும்பாலானோர் இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியாகும் பட்சத்தில் அப்ப அந்த சட்டமன்ற உறுப்பினர்களால் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தேர்வு செய்யப்பட்ட அரசு அம்மாவின் அரசு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
அதாவது அஹ், முக்கியமானது முதலமைச்சர் பதவி. இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக யாரோட சாய்ஸ் எல்லாருக்கும் தெரியும், அம்மாவோட சாய்ஸ் கிடையாது. வழிநடத்துபவர் முக்கியம், தலைமை முக்கியம். தலைவர் எவ்வழி, தொண்டர்கள் அவ்வழி. அதே போலதான் முதலமைச்சர் எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் அந்த அந்த ஒரு கூட்டம் இருக்கும். நான் அதை நடக்கிற விஷயங்கள், கேள்விப்படுற விஷயங்கள், நாங்கள் வந்து அம்மாவின் ஆட்சியை பண்றோம், அம்மாவின் ஆட்சியை தொடர்கிறோம் என்று சொல்பவர்கள் வெறும் ஆட்சியை மட்டும் தொடரக்கூடாது. அம்மா சிந்தித்த அந்த ஒரு நல்ல செயல்கள், ஒரு ஏழைகளுக்கான திட்டங்கள், இறங்கி ஏழைகளுக்காக தொண்டர்களுக்காக இறங்கி பாடுபடுவது எதையுமே செய்யலையே. இப்ப கேள்விப்படுற எல்லாமே ஒரு மிக மோசமான செய்திகளாக ஒரு அமைச்சர், ஒரு பால்வளத்துறை அமைச்சர் சொல்கிறார். உங்களுக்கே தெரியும், கலப்படம் ஒரு நிறுவனம், தனியார் நிறுவனம் செய்கிறது என்று சொல்கிறார். தனியார் நிறுவனம் செஞ்சா அது எந்த நிறுவனம்னு தைரியமா சொல்லணும். உடனடியாக அதற்குரிய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். அதை பண்ணக்கூடிய நிலையில் இருக்கிறவர்
இது போன்ற குற்றச்சாட்டுகள் கண்டிப்பாக அது விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டியது. இது போன்ற குற்ற குற்றச்சாட்டுகள் முதல்வராக பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கும் பொழுதே பல குற்றச்சாட்டுகள் பொதுப்பணித்துறை அவர் அமைச்சராக இருந்தபோது அந்த துறை சார்ந்தே நிறைய இருந்தது. அதே பொதுப்பணித்துறை வாசல்ல பதாகைகள் ஒட்டப்பட்டதெல்லாம் உங்களுக்கு நினைவிருக்கும். நாம் அதற்குள் போவதற்குள் நேற்று பேசிய பேச்சிலிருந்தே எதிர்கட்சிகள் எல்லாம் இங்கே பினாமி அரசு என்று வேறொரு கோணத்தில் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இந்த அரசை பார்த்து பினாமி அரசுங்கிறார். யாருடைய பினாமி அரசு என்று அவர் குறிப்பிடுகிறார்?
இது சுகிதா, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், திருமதி சசிகலா நடராஜன் அவர்களுடைய பினாமி அரசு தான். அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இன்னும் இயக்குகிறார்கள். அவர் சிறையில் இருந்தபடியே இயக்குகிறார் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது. நான் சொல்றதுக்கு நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், அத்துணை மக்களுடைய விஷயம் அறிந்த அத்துணை பேருடைய ஒட்டுமொத்த கருத்தும் திருமதி சசிகலா அவருடைய குடும்பம் இன்னும் இந்த கட்சியில் அவர்கள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள், அவர்களுடைய எண்ணப்படிதான் நிறைய விஷயங்கள் நடக்கிறது என்பதுதான் எல்லோருடைய கருத்தா இருக்கு.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி மேடம். இப்பொழுது நிர்மலா பெரியசாமி அவர்கள் பேசியதை நீங்க கேட்டீங்க. அவர் குறிப்பிடும் பொழுது வந்து இந்த மர்ம மரணம் என்ற வார்த்தையா இருக்கட்டும், அல்லது இப்பொழுது வந்து சசிகலா அவர்களின் பேரில் தான் இங்கு அந்த ஆட்சியை நடைபெறுகிறது என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தி என்னென்னா, இவர்களே வந்து அவருடைய நேற்று வரை ஒன்றாக இருந்த உறுப்பினர்களையும் அவர்கள் நடத்தக்கூடிய ஆட்சியையும் பார்த்து ஒரு பினாமி ஆட்சி என்பதோ அல்லது வந்து மர்மத்தில் மரணம் என்று நம்ம பேசுறதெல்லாம் விட்டுட்டு அவங்க மர்ம மரணம்னு வேற ஒரு துணியிலேருந்து பேசக்கூடியதும் வந்து ஒரு ஒரு வகையிலான ஒரு பதற்றம் மட்டும்தான் நமக்கு மீண்டும் மீண்டும் தெரிய வருகிறது. என்னென்னா, அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு மக்களிடம் ஏதேனும் ஒரு வகையில் தங்களுடைய வாதங்களை முன்வைத்து தங்களுடைய செல்வாக்கை வளர்த்து கொள்ள வேண்டும், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை பயன்படுத்தி கொண்டு தாங்கள் அதற்கான ஒரு பலனை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் ஒன்று இயல்பாகவே தெரிகிறது ஒன்று. ஆனால் இதில் என்ன அடிப்படையான விஷயம்னா, நீங்கள் ஏதேனும் ஒரு தேர்தல் நெருக்கத்தில் வரும்போது மட்டும்தான் இந்த அணியினரை யாரை அவர்கள் வந்து மக்கள் அல்லது குறிப்பாக நீங்கள் அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது நீங்கள் வெளிப்படையாக தெரிய வரும். அதுவரையில் இந்த அரசாங்கத்திற்கோ அல்லது இந்த அரசை அரசை ஆதரிக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கோ அல்லது நீங்கள் தொண்டர்களுக்கோ இடையிலே இருக்கக்கூடிய இந்த குழப்பம் நீடித்து கொண்டே தான் இருக்க போகிறது. இப்போதை பொறுத்தவரைக்கும் அவர்களுடைய தொண்டர்கள் தங்களுடைய ஆட்சி நடப்பதாகத்தான் விரும்புகிறார்கள், அதைத்தான் நம்புகிறார்கள். ஆனால் நீங்கள் மேலே இருக்கக்கூடிய நீங்கள் உறுப்பினர்களில் இப்படிப்பட்ட ஒரு பிளவு இருப்பது என்பது அந்த உறுப்பினர்களுக்கு தான் அது தொல்லையாக இருக்கிறதே தவிர உண்மையில் வந்து அது உண்மையில் தொண்டர்களுக்கு அதேனும் ஏதேனும் ஒரு வகையில் அது பாதிப்பை ஏற்படுத்துகிறதா என்றால் எனக்கு தெரிந்து அப்படி இல்லை. உண்மையில் சொல்லப்போனால் இவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் மட்டும்தான் இதில் வந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டுமே தவிர, மற்றபடி நீங்கள் இயல்பாகவே அந்த பக்கம் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட ஒரு அரசாங்கம் இங்கே நடந்து கொண்டு தான் இருக்குது. அது எப்படி நடக்கிறது, எதுவும் எந்த விதமாக நடக்கிறது, செயல்படுகிறதா செயல்படவில்லையா, அதனுடைய செயல்பாடுகளில் என்ன விதமான தன்மை இருக்கிறது, அல்லது வந்து அது வலுவாகவே முடிவுகளை எடுக்கிறதா எடுக்கவில்லை, இதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு செய்தி. ஆனால் ஒரு வலுவான நிரந்தரமான ஒரு அரசாட்சிக்கான ஒரு வாய்ப்பு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதுவே வந்து ஒரு பெரிய த்ரெட்டாக இருக்குது. என்னென்னா, நீங்கள் அது வந்து ஏதேனும் ஒரு வகையில் டீஸ்டபிளைஸ் ஆகி நீங்கள் வந்து மக்கள் வந்து இதை ஏற்கவில்லை அப்படிங்கிறதுக்காக என்ன முகாந்திரத்தில் சொல்ல முடியும் சொல்லுங்கள். இப்போ என்ன சொல்ல முடியும்னா, இன்றைக்கு தேதியில் இப்போ அவர் பண்ணக்கூடிய இந்த பொதுக்கூட்டங்கள் எல்லாத்தையும் எப்படி நான் புரிந்து கொள்கிறேன் என்றால், அந்த அதிமுக தொண்டர்கள், அதாவது அதிருப்தியுற்ற சசிகலா அணியினரால் அதிருப்தியுற்ற ஒரு அதிமுக தொண்டர்களை தனது பக்கம் இழுப்பதற்கான, அவர்களை திரட்டுவதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த பல்வேறு கூட்டங்களை நான் பார்க்குறேன்.
ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து இப்ப தினகரன் அவர்கள் விடுதலை ஜாமீனில் விடுதலையாகி வரும் பொழுது ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த பேச்சுக்கும் எப்படியான ஒரு இணைப்பு பாலமா இருக்க போகுது இது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் வந்து நான் கட்சியிலிருந்து பொறுப்புல இருந்தெல்லாம் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதிகாரப்பூர்வமாக அவர் இன்னும் பொறுப்பில் இருந்தாலும் அவர் வந்து கைது செய்வதற்கு முன்பு இப்படியான ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருந்தார். இப்பொழுது அவர் மீண்டும் வந்து எப்படி கட்சியை வழி நடத்துவாரா இல்லது ஏற்கனவே சொன்னதை வந்து அவர் அப்படியே பின்தொடர்வாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த சூழ்நிலையில இருக்கையில தேர் அதாவது எங்களிடம்தான் இரட்டை இலை சின்னம் வரும், தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தான் சாதகமாக தீர்ப்பு வழங்கும்னா அவர் நேற்றைய கூட்டம் வரைக்கும் எங்களிடம்தான் வரும் வரும் என்று எந்த அடிப்படையில் ஆணித்தரமாக பேசுகிறார்?
இல்லை, இரண்டு மூணு செய்தி நீங்கள் ஒரே கேள்வியை கேட்குறீங்க. ஒன்று வந்து நீங்கள் திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஏற்கனவே அவர் எடுத்துக்கொண்ட இந்த ஸ்டாண்டு தான் வந்து கட்சியிலிருந்து விலகி இருக்கிறேன் என்பது, அதனால் நிச்சயமாக அவர் தன் அந்த ஒரு வார்த்தையை தொடர்ச்சியாக அந்த கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு தன் ஒரு ஒரு விஷயத்தை தான் செய்வார். ஆனாலும் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்பது கட்சிக்குள் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏதேனும் ஒரு வகையில் அவரோடு த தொடர்புகளை துண்டிக்காமல் இருக்கப் போவதில்லை. ஏதேனும் ஒரு வகையில் தொடர்புகளை தொடர்ச்சி தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டு தான் இருக்கப் போகிறார்கள். ஒன்று. இரண்டு, இவர் வந்து தன் இரட்டை இலை சின்னம் தமக்குத்தான் வரும் என்று எதிர்பார்ப்பு என்னவா இருக்கிறது என்றால், இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பிரமாண பத்திரங்கள் எத்தனை பேர் தங்களை ஆதரிக்கிறார்கள், எவ்வளவு ஆதரவு தங்களுக்கு இருக்குது. குறிப்பாக நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணுவாங்க. இப்போ நிர்மலா பெரியசாமி பேசும்போது கூட அந்த விஷயத்தை சொன்னாங்க. என்னென்னா, தலைவர்கள் அல்லது வந்து மே முன்னணி தலைவர்கள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறாங்க, நிர்வாகிகள் எல்லாம் உங்ககிட்ட இருக்காங்க, ஆனால் தொண்டர்கள் எங்ககிட்ட தான் இருக்காங்க அப்படின்னு ஒரு பிரிவினை ஒன்று இருக்குது. அப்போது இந்த டிஃபரன்சியேஷன் ஒன்றை தான் மீண்டும் மீண்டும் அவர் சுட்டிக்காட்ட விரும்புகிறார். அதாவது ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தில் தனக்குத்தான் பெரும்பான்மையான தொண்டர்களுடைய ஆதரவு இருக்கிறது. ஆனால் மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்கள் வேறு விதமான ஒரு அணியோ வேறு விதமான கருத்துக்களையோ கொண்டிருந்தாலும் பரவாயில்லை, தொண்டர்கள் தன் பக்கம்தான் இருக்கிறார்கள். தொண்டர்கள் தன் பக்கம் இருக்கும் பட்சத்தில் தனக்குத்தான் அதிகபட்ச பிரமாண பத்திரங்கள் தன்னால் தான் கொண்டு போய், இப்போ நீங்கள் கூட ஏதோ லாரியிலையோ ஏதோ போய் கொண்டு போய் பிரமாண பத்திரங்களை கொடுத்ததாகலாம் நாம் செய்தியை படித்தோம். அப்படி இருக்கும்போது அவர்கள் அந்த விதமான ஒரு ஆதரவு நிலைப்பாடை எடுப்பதன் மூலமாக தேர்தல் ஆணையம் தங்களுக்கே அந்த சின்னத்தை வழங்கும் என்று எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் தேர்தல் சின்னத்தை வழங்குவது தொடர்பாக நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய சில வழிமுறைகள் அல்லது நெறிமுறைகளை பார்க்கும் பொழுது இவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக ஒன்று தெரிகிறது. கண்டிப்பாக ஏற்கனவே நீங்கள் அகிலேஷ் யாதவ் அவங்க அப்பாவுடைய சண்டை பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவுக்கு தான் நீங்கள் வந்து அவருக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டு அவர் தான் வந்து அந்த சைக்கிள் சின்னத்தை வச்சு பெற்று ஆட்சி. அப்போது அங்கே பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து பெருமளவு கவனத்தில் கொள்ளப்பட்டது. அதாவது எவ்வளோ பேர் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்று. அப்போது என்ன விதமான அணுகுமுறையை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளப் போகிறது என்பதை ஒட்டித்தான் இந்த முடிவு இருக்கிறது. அதில் தான் நல்ல தீர்ப்பு வரும், தனக்கு அந்த சின்னம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அவர் பேசுகிறார்.
அதாவது நிர்வாகிகள் வந்து இந்த பக்கம் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த பக்கம் இருக்கிறார்கள், ஆனால் தனக்கு வரும் என்றும் அவர் குறிப்பிடுவதற்கான சாத்தியம் எந்த அளவிற்கு இருக்கிறது? அவரே நேற்றைய கூட்டத்தில் கூட சொல்கிறார், நிர்வாகிகளை மட்டும் வைத்து கட்சியையும் ஆட்சியையும் நடத்திவிட முடியும் என்று நினைக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது எந்த அளவிற்கு சாத்தியமானதாக இருக்கும் தொண்டர்களை வைத்து அப்படிங்கிறது? உடனடியாக பொதுச் செயலாளர் தேர்தலை நாங்க சின்னம் கிடைத்தவுடனே நடத்துவோம் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
இல்லை அத்தை, இப்போ என்னென்னா நீங்கள் இதுதான் மிகப்பெரிய ஒரு குழப்பம். என்னென்னா ஆட்சி இன்றைக்கு நீங்கள் இதே ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு பேருடைய ஆட்சி என்பது அவர்கள் ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்களை கொண்டு ஆட்சி நடைபெறுகிறது. அப்படின்னும் பொழுது நீங்கள் கட்சியை நீங்கள் வந்து நாளைக்கு உங்களுக்கு இரட்டை சின்ன இரட்டை இலை சின்னம் கிடைக்கிறது, நீங்களே வந்து ஒரு பொதுச் செயலாளருக்கான தேர்தல் நடத்துகிறீர்கள் என்றாலும் நீங்கள் உங்களுடைய கட்சி சார்பாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் என்று இவர்களை நீங்கள் சொல்வது என்பது நீங்கள் அன்றைக்கு இருக்கக்கூடிய இதே உறுப்பினர்கள் இவரிடம் வந்து சேர்வார்கள். இது ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, அந்த மாதிரி எதிர்பார்ப்பு ஒன்று அவருக்கு இருக்கிறது. அல்லது நீங்கள் இதை முற்றிலும் வந்து இதை கலைத்து விட்டு வேறு ஒரு தேர்தல், வேறு ஒரு விதமான ஒரு ம ஒரு ஒரு மக்கள் பிரச்சனையிட்ட மக்களிடம் வாக்கு கேட்க போவது என்ற விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இவருக்கே அந்த இரட்டை இலை சின்னம் கிடைத்தாலும் ஒரு பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்தினாலும் பின் மீண்டும் அந்த இந்த உறுப்பினர்கள் அவரிடம் வந்து சேரவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. அப்போ இந்த உறுப்பினர்கள் எல்லாம் சேரவில்லை என்றால் இவர் சட்டமன்றம் என்பது ஒரு தனி இது ஒரு அப்போ இவர்களெல்லாம் கட்சி வந்து நிலை விலக்க வேண்டும், இவங்கெல்லாம் எங்களோட உறுப்பினர்கள் கிடையாது, நாங்கள் வந்து இவங்களை வந்து அங்கீகரிக்கலைன்னு சொன்னாலும் நீங்கள் கட்சிக்கும் இப்போ நீங்கள் இது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு டெமோக்ராட்டிக்கலி நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. என்ன எதிர்பார்ப்பு இருக்கிறது என்றால் இரட்டை இலை சின்னம் வந்துவிட்டால் கண்டிப்பாக இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரும் தங்களை ஆதரித்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவர் பேசுவதாக புரிந்து கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து இந்த பக்கம் அதிமுக அம்மா அணியிலிருந்து இப்பொழுது ஆவடி குமார் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவர் ஓபிஎஸ் அவர்களுடைய பேச்சை எப்படி எதிர்கொள்கிறார் என்று பார்க்கலாம். நேற்றைக்கு அவர் குறிப்பிட்ட இரு அணிகளும் இணைவதற்கான வாய்ப்பே இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது குறித்து உங்களுடைய கருத்து சார்?
நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு வரேன், இரண்டு அணிகளே இல்லை. ஓபிஎஸ் என்கின்ற தனி மனிதரை சார்ந்து ஒரு கும்பல் இன்றைக்கு இந்த கட்சிக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்தளவில் மரியாதைக்குரிய சகோதரர் சொன்னதைப் போல இது ஏதோ அவருக்கு இரட்டை இலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இதை செய்யவில்லை. இரட்டை இலையை முடக்க வேண்டும், அதன் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துரோகம் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த இரட்டை கட்சியை முடக்குவதற்குரிய பணிகளை தான் செய்து கொண்டிருக்கிறார். எந்த நிலையிலும் அவருக்கு இரட்டை இலை சின்னமோ கட்சியினுடைய அங்கீகாரமோ கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க இந்த கட்சியை இரட்டை இலை சின்னத்தை கிடைக்க விடாமல் செய்வதற்கு இன்றைக்கு இது போன்ற ஒரு போலியான பொய்யான நிர்வாக பட்டியலை தயாரித்து அதற்குரிய சில ஆவணங்கள் என்று சொல்லி இன்றைக்கு சில பேப்பர்களை லாரி லாரியாக கொண்டு போய் தேர்தல் ஆணையத்தை குழப்பிக் கொண்டிருக்கிறார். இதன் மூலமாக அவர் எதையும் சாதிக்கப் போவதில்லை.
சார் தற்போ
இந்த இயக்கத்தை முடக்குவதற்கும் இரட்டை இலை சின்னத்தை பறி
சார் தற்போதைய அரசை வந்து அவர் பினாமி அரசு என்று குற்றம் சாட்டி இருக்கிறார் சார். அது குறித்து உங்களுடைய கருத்து?
என்னம்மா,
தற்போதைய அரசை அவர் பினாமி அரசு என்று குற்றம் சாட்டுகிறார்.
அவரே ஒரு துரோகி, அவர் பினாமி என்று சொல்வதில் எங்களுக்கு எந்த ஆச்சரியம் இல்லை. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழிகாட்டுதலில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விசுவாசமாக இருந்து இந்த இயக்கத்தில் பணியாற்றியவர்கள். பன்னீர்செல்வத்தை போல யாருக்கோ அடிமையாக போய் யாருக்கோ பினாமியாக போய் தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய மகன் தம்பிகளையும் காப்பாற்றுவதற்காக நாங்கள் கட்சி நடத்தவில்லை. இன்னும் சொல்ல போனால் அவரோடு இருப்பவர்கள் எல்லாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்திலேயே ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள், கட்சிக்கு பயன்படாதவர்கள் என்பதற்காக முடக்கி வைக்கப்பட்டவர்கள். அது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார். நிறைவு பகுதியில இந்த குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் விரைவில் தேர்தல் வரும் என்று குறிப்பிடுவதற்கான காரணங்கள்.
எனக்கு உண்மையிலே அது ஆச்சரியமான ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்ன அடிப்படையில் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாருன்னு எனக்கு தெரியல. அல்லது உண்மையில நம்ம நேரடியாக இப்போ நீங்கள் அவரை தான் கேட்கணும். உண்மையிலே எந்த அடி இரண்டு மாதங்களில் தேர்தல் என்பது இன்னும் ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தியாக இருக்கிறது.
இரண்டு மாதங்களில் தேர்தல் வரும்.
அப்போ என்ன மனதில் வைத்துக்கொண்டு அவர் பேசுகிறார் அல்லது அவருக்கு என்ன விதமான சமிகைகள் கிடைத்திருக்கிறதுன்னு நமக்கு தெரியல. உண்மையிலே அதற்கான விளக்கத்தை அவர் தான் தரணும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.